ஹலோ மக்களை வெல்கம் பேக் டு நாம் காண இருப்பது பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள ஆனைமலைக்கு பக்கத்தில் உலக பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோயில் வரலாறு சாதாரணமாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் அமர்ந்த கோலத்திலோ நிமிர்ந்து நின்ற கோலத்திலோ பார்த்திருப்பீர்கள் ஆனால் மாசாணியம்மன் மட்டும் பதினேழு அடி நீளத்தில் படுத்திருப்பார்கள் இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்று இன்னொரு பெயரும் உண்டு பதினேழு அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய பொட்டு ஒற்றை ரூபாய் காசுடன் படுத்து கிடக்கும் அழகே தனி இப்பொழுது வரலாற்று கதையை காண்போம் ஆனைமலைக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மணமுத்த தம்பதியர் வாழ்ந்து வந்தனர் அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராக நேசித்தனர் அவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி கருவுற்றாள் கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தால் மனைவி தாய் வீடு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் வீட்டிலேயே நடத்தி கொள்ள விரும்பினாள் நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகமானது மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்தில் அவளை சற்று சமாதானப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினான் ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம் மருத்துவச்சியை அழைத்து வரும் வரை மனைவியை தனியாக விட முடியாது அடர்ந்த காடு வனவிலங்குகள் அதிகம் அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருந்தான் அதை புரிந்து கொண்ட அவன் மனைவி இரண்டு கல் தொலைவில் உள்ள என் தாயார் வீட்டிற்கு நாம் செல்வோம் அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார் அவர் முக்காலமும் உணர்ந்தவர் தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால் நடப்பதை அறியும் பெற்றவர் செய்வார் அவரிடம் செல்வோம் கஷ்டப்பட்டு நடந்து வருகிறேன் தாங்க முடியாத நிலையை எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீடு நோக்கி பயணமானார்கள் மெதுவாக நடந்து நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள் அதற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை சற்று தூரத்தில் பார்த்தால் விலக்குளி தெரிந்தது அச்சமயம் கணவனிடம் என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள் அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள் தயவு செய்து அழைத்து வாருங்கள் நான் எங்கும் போக மாட்டேன் இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறினாள் கணவன் வேறு வழியின்றி அவளை அங்கு அமரச் செய்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கிச் சென்றான் மிகுந்த மன வருத்தத்துடன் வெளிச்சத்தை நோக்கி சென்று மருத்துவச்சியின் வீட்டுக்கதவை தட்டினான் அவரிடம் நிலைமையை எடுத்து சொல்ல அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியஸ்தர்களை அழைத்துக்கொண்டு கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் வந்தார்கள் அங்கு வந்து பார்த்தபொழுது மனைவியை காணவில்லை இது என்ன சோதனை இறைவா என்று மனவேதனையுடன் அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது மருத்துவச்சி நான் கண்ட கனவு உண்மைதானா என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று யோசிக்கத் தொடங்கினாள் அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி புல்லரிக்க வைத்தது ரத்தம் உறைய வைத்தது அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம் அம்மா தாங்கள் கண்ட கனவு பழித்து விட்டது என்று கூறுகிறீர்களே தாங்கள் என்ன கனவு கண்டீர்கள் என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் உடனே அவர் நீ மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை கொண்டு வந்தது அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள் ஆனால் ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள் ஆனால் அந்த கோர உருவம் விடாமல் அவளை துரத்தியது அந்த நேரம் அவளுடைய பூராத காலம் அவள் அங்கிருந்து தப்பி ஓட முயலும் பொழுது மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் நீத்தாள் அதே நேரத்தில் அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்து வானலாவி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிழந்து அந்த பெண்ணின் காலடியில் பூட்டு விடுகிறது இதுவே நான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் கூறினாள் மேலும் அவள் சாதாரண பெண்ணல்ல வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண் அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண்ணவள் என்றும் மற்றும் காமதேனுவினால் இடைப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறக்காமல் இறக்காமலிருந்திருந்தாள் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இறந்திருப்பாள் மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழிக்கு விழுந்து இறந்ததனால் மாசாணி என்று பெயர் பெற்றார் மேலும் இவள் பிறவி அல்ல தெய்வ பிறவி ஆனாலும் இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதனாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்திய அம்மனை அரக்கன் காலடியில் ஒரு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததனால் மாசாணி என்று இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறினார்கள் அதுவே மாசாணியம்மன் என்ற பெயர் வந்ததற்கான காரணம் இது தவிர அம்மனை பற்றிய இன்னொரு வரலாறும் உண்டு ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான் ஒருநாள் ஒரு முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும் இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எரிந்துவிட வேண்டும் என்று கூறினார் மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார் அவன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான் அதை மிகவும் கவனமாகப் போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான் நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாக மாறியது ஆனால் அதிசயம் என்னவென்றால் அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமாக ஆன அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ ஒன்று கூட விடவில்லை நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன மன்னன் காத்து காத்து ஏமாந்து அதிசயத்து பின் இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான் அவரை தேடி அழைத்து வந்தவுடன் முனிவரும் மன்னா நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனியல்ல பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி அதை நான் உண்பதைக் காட்டிலும் நாடாலும் மன்னனாகி நீ சுவைப்பதுதான் சால சிறந்தது என்றுதான் நான் உன்னிடம் கொடுத்தேன் நான் கூறியதற்கு மாறாக நீ மாங்கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததனால் வீண் வம்பை விலைக்கு வாங்கிக் கொண்டாய் மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும் ஒரு பழம்தான் காய்க்கும் மீண்டும் அது காய்க்காது அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே தவிர அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கணியை உண்ணக்கூடாது அப்படியானால் இந்த மரத்தில் விளையும் கணியை யார் உண்ண வருவார்கள் என்று துறவியிடம் மன்னர் கேட்டார் அதற்கு துறவி வேறு நாட்டிலிருந்து வரும் ஒரு கன்னிப்பெண் தான் இந்த கணியை உண்பாள் அவள் அஷ்டமா சித்திகளை உடையவள் அவள் ஒரு தெய்வப் பிறவி மேலும் அவள் மானிடப் பிறவியே அல்ல சகல சக்திகளும் வாய்ந்தவள் ஆதலால் நீ இந்த மரத்தினுடைய கனி தனக்கு கிடைக்கவில்லையே என்று மரத்தை அறுத்து விடாதே வெட்டி விடாதே சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் கண்ணிப் பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள் அதுவரை காத்திரு என்று கூறி அவர் விடை பெற்று சென்று விட்டார் இம்முறையும் மன்னன் முனிவரின் பேச்சைக் கேட்க மறுத்துவிட்டான் அவர் சென்றவுடன் இந்த கனியை தானே சுவைக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டான் மேலும் அதில் விளைவது ஒரே ஒரு கனி அதை யாரும் உண்டு விடாமலிருக்க அந்த மரத்திற்கு பயங்கர காவல் வைத்தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலை நீட்டித்துக் கொண்டே இருந்தான் அதே நேரத்தில் வேறு நாட்டில் கரிமேஸ்வரன் என்ற ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான் அவருடைய குலத்தொழில் யானை வியாபாரம்தான் அவ்வாறு யானை வியாபாரம் செய்து கொண்டு அவர்கள் நாடு கடந்து வரும்போது தாரகன் என்ற ஒருவன் தன் மகளுடன் வந்தான் அவனும் அவன் மகள் தாரணியும் ஆனைமலை பகுதிக்கு வந்து ஒரு வீட்டில் குடியிருந்தார்கள் தாரணி அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்களுடன் சென்று ஒரு ஆற்றில் குளித்து கொண்டிருந்தாள் தாரணி எங்கு குளித்து கொண்டிருந்தாளோ அந்த ஆற்றின் அருகில்தான் அந்த மாமரம் இருந்தது இவள் குளித்துக் கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து இவளை நோக்கி வந்தது இவள் பொன்னிறமாக இருந்த அந்த கனியின் அழகில் ஈர்க்கப்பட்டு மயங்கி அதை எடுத்து சுவைத்து விட்டால் உடனே செய்தி அரசனுக்கு எட்டியது அரசன் உடனே தாரணியையும் அவள் தந்தையையும் அழைத்து வர செய்தான் தாரணியோ உடனே மன்னனிடம் இரு கரம் நீட்டி பிச்சை வேண்டினாள் மன்னா நாங்கள் வேறு நாட்டிலிருந்து வருகிறோம் தாங்கள் முரசு அறிவித்தது தண்டோரா போட்டது எதையும் நாங்கள் அறியோம் மேலும் ஒரு மாங்கனிக்காக கொலை செய்வார்கள் என்றும் எனக்கு தோன்றவில்லை ஆதலால் எங்களுக்கு உயிர் பிச்சை தந்தருள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள் ஆனால் அவள் கோரிக்கையை செவிமடுக்காத மன்னன் அவளை கொலைக்களத்திற்கு அனுப்பினான் கொலை களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர் அந்த நேரத்தில் அவள் மன்னா நான் மறித்தாலும் மீண்டும் வருவேன் மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குவேன் ஆனால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடும் மக்களும் அழிந்து போவார்கள் என்று சாபமிட்டு உயிர் நீத்தாள் அந்த பெண்ணின் உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டார் பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணிற்கு மண்ணால் அவரும் ஊரில் உள்ளவர்களும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தனர் அது நாளடைவில் மாங்கனிக்காக உயிர்விட்ட காரணத்தினால் மாங்கனியம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணியம்மன் என்று மருவியது அது சிறிய மயான அம்மனாக இருந்து நாளடைவில் வளர்ந்து பெரிய கோயிலாகி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகிவிட்டது அதே நேரத்தில் நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து அழித்து ஒழித்து அவனது வம்சத்தையே பூண்டோடு அழித்தார்கள் இதுவே மாசாணியம்மனின் இரு வரலாற்று கதை இந்த கோயில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்றும் மாசாணியம்மன் வரலாறு கூறுகிறது மேலும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடி சென்றோ இல்லை பணம் வாங்கி கொண்டு இல்லை என்று கூறுபவர்களுக்கோ பழி தீர்க்க அங்கு மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியும் உண்டு அங்கு உள்ள ஆட்டுக்கல்லே மிளகாயை அரைத்து வைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பிக் கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள் இல்லை துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள் அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல் எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது அவ்வாறே அவர்களது கோரிக்கை நிறைவேறியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பாலபிஷேகம் இளநீர் அபிஷேகம் போன்றவற்றை செய்து அம்மனை குளிர்ச்சி செய்ய வேண்டும் இதுவே மாசாணி அம்மன் வரலாறு மீண்டும் ஒரு கதையோடு அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன் லைக் Share and subscribe to Little Swan.